பொறாமை நாங்க இங்க இருக்க போகல இவரை மண்ணால படைச்சி நாங்க இவருக்கு சுஜூதி செய்யறியா பொறாமை வானத்துல நடந்த முதலாவது பாவம் பூமியில நடந்த முதலாவது பாவம் என்ன தெரியுமா கொலை கொலை உலகத்துல நடந்த முதலாவது பாவம் கொலை இந்த கொலைக்கும் காரணம் என்ன தெரியுமா பொறாம் அல மலைசுராத்துடைய ரெண்டு புள்ளைகள் அல்லாமா இவனு கசீரா மத்துல ஹெலகி அல் பிதாயா உன் நிஹாயால முதலாம் பாகம் தொண்ணூத்தி அஞ்சாம் பக்கம் தாரிஹு தபரியில முதலாம் பாகம் நூத்தி இருபத்தி நாலாம் பக்கம் தசீல் முனீர்ல மூணாம் பாகம் ஐநூத்தி நாலாம் பக்கம் உங்களுக்கு விரிவா பார்க்கலாம் விரிவா சொல்ல நேரம் போதாது உலகத்துல நடந்த முதலாவது பாவம் கொலை அது எதனால் நடந்தது பொறாமையால் நடந்தது சாதமலை சாத்திரி ரெண்டு பிள்ளைகள் ஒன்று காபில் ரெண்டாவது ஹாபில் காபில் கெட்டவரு நல்லவர் அந்த நேரம் உலகமே மனிதர்கள் படைக்கப்பட்ட ஆரம்ப நேரம் தங்கச்சி தான் கல்யாணம் ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னால உலகத்துல இல்ல நானா உன் தங்கச்சி மாறி மாறி கல்யாணம் முடிக்கும் இப்ப காபிலோட ஒரு பொம்புளை புள்ள ஹாபிலோட ஒரு பொம்புளை புள்ள காபிலோட பிறந்த பொம்பளை பிள்ளைய ஹாபில் முடிக்கணும் ஹாபிலோட பிறந்த பொம்புல புள்ளைய காபில் முடிக்கும் காபிலோட பிறந்த கெட்டவரோட பிறந்த பொம்புல புள்ள அழகானவ நல்லவரோட பிறந்த பொம்புல புள்ள அசிங்கமானவ கெட்டவனுக்கு என்ன செய்யல அந்த பொம்புலையே பிடிக்கல இதனால அவனுக்கு இவரோட பொறாம ஹாபிலோட பொறாம இவன் சொல்லிட்டான் நான் தான் எனக்கு கூட பிறந்த தங்கச்சி தான் முடிப்பேன் உன்னோட பிறந்த தங்கச்சி முடிக்க மாட்டேன் ஆதம் அலை சொன்னாங்க நீங்க ரெண்டு பேரும் குர்பானி ஒன்று கொடுங்க யாரோட குர்பானிய அல்லாஹ் கபூல் செய்யறானோ அவருக்கு தான் அழகான பொம்பளை புள்ள சரியா இப்ப சில ரிவாயத்துல வருது இவர் வந்து காவில் கெட்டவர் என்ன செய்வாராம் அவர் வந்து விவசாயி அந்த விவசாயத்துல விளைஞ்ச அந்த கோதுமையில நெல்லுல தானியத்துல ஆக தரம் குறைஞ்சதை கொண்டாந்து வச்சானாம் கெட்டவன் தானே அவனுக்கு கல்பு நல்லது வர ஹாபில் என்ன செஞ்சாராம் ஆட்டு மந்த வச்சிருந்தாராம் நல்ல பொறுமதியான ஒரு ஆட்டை கொண்டாந்து வச்சாராம் அந்த காலத்துல அல்லா குர்பானை எப்படி கபூல் செய்வான் இது குர்வான்ல வருது வானத்துல இருந்து ஒரு நெருப்பு இறங்குமோ நெருப்பு இறங்கி யாருடைய குர்பான பத்த வைக்குமோ அவருடைய குர்பான் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட குர்பானி இருந்து நெருப்பு இறங்கிச்சு ஆதம் அலி இஸ்லாம் பாக்குறாங்க இவண்ட காஞ்சி போன தானியத்தை தின்னல ஹாபீலுடைய ஆட்ட பத்த வச்சுட்டு போய் இப்ப பொண்ணு யாருக்கு அழகான பொண்ணு யாருக்கு நல்லவருக்கு இவனுக்கு புறாம சொன்னான் உன்னை உன்னை நான் கொள்ளுவேன் கொள்ளுவேன் அவர் சொன்னார் நீ என்ன கொண்டாலும் நான் உன்னை கொள்ள முயற்சி செய்ய மாட்டேன் அப்படியா வந்த கோபம் கத்தியால குத்தி கொலை செஞ்சு போட்டார் கொலை செஞ்சுட்டு நடந்த முதலாவது மைய முதலாவது ஜனாசா உலகத்துல விழுந்திருக்குது அடக்குற எப்படின்ட்டு தெரியா அடக்குற எப்படின்ட்டு தெரியா இப்ப மையத்தை தூக்கிட்டு அலைதான் மையத்தை தூக்கிட்டு அலைதான் என்ன செய்யறன்னு தெரியா அல்லா ரெண்டு காதத்தை அனுப்பினான் இதெல்லாம் குருவான்ல வருது ஒரு காகம் மத்த காகத்தை கொத்தி கொலை செஞ்சு என்ன செஞ்சிச்சு மண்ணை தோண்டி அந்த காக்காவை புதைச்சிச்சு அதை பார்த்து தான் இவர் என்ன செஞ்சாரு ஹாபில ஹாபில குழி தோண்டி புதைச்சாரு உலகத்துல நடந்த முதலாவது கொலை சகி குல் புகாரில வருது அந்த பொறாமையுடைய விளை வேணதையுமா சலலாரிசுன்னு சொன்னாங்க லாத்து குத்தலு நஸ்மன் உலகத்துல எங்கெங்கே நாம் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் உலகம் அழியும் வரைக்கும் அநியாயமாக கொலைகள் நடக்குமோ இல்லாக்கான அலபுணி ஆதமி அவ் ஆதமன் அவுவடி கிப்ளும் மின்டமிஹா அண்ணவு அவ்வளுமன் சன்னல் காத்தில் உலகத்துல எங்க கொலை நடந்தாலும் அந்த கொலையுடைய முழு பாவத்துல ஒரு பகுதி யாருக்கு போய் சேருமா காவிலுக்கு போய் சேரும் ஏழாயிரம் வருஷமா உலகத்துல நடக்கிற கொலை எல்லாம் அவன்கிட்ட இதுக்கு இதுக்குதான் சொல்றது உலகத்துல நன்மை செய்யாட்டியும் பரவாயில்ல பாவத்தை காட்டி மௌத் மொய்த்தாயிர நல்லது செய்யாட்டி பரவாயில்ல பாவம் ஒரு பாவத்துக்கு வழிய காட்டி மௌத் மகிழ்த்தாயிராதீங்க

ஏதோ நலவு நடந்தால் இல்லா ஆனா அதிகமான தீங்குகள் ரொம்ப கவனமா வாழுங்க பொறாமையால மட்டும் பாவம் செஞ்சிடாதீங்க இப்ப வானத்துல நடந்த முதலாவது பாவம் பொறாம பூமியில நடந்த முதலாவது பாவம் பொறாம இது ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சம்பவங்கள் இருக்குது பொறாமையால நடந்த சம்பவங்கள் எந்த அளவுக்கு சொன்னா இமாம் புகார் ரமத்துல்லாஹி அழகி உங்களுக்கு தெரியும் இந்த சம்பவத்தோட நாம இன்றைய கிளாஸ் முடிக்கலாம் உலகத்துல வாழ்ந்த மிகப்பெரிய அல்லாமா இமாம் புகாரிய தெரியாத யாராவது இருப்பாங்களா ஆனா இமாம் புகாரிக்கு கூட அவங்களோட சொந்த ஊர்ல இருக்க இல்லாத நிலைமை வந்துச்சு பொறாம காரணம் பொறாம் இங்க வந்து ஒருத்தர் கொஞ்சம் முன்னுக்கு போக போகல ஊர்ல உள்ள ஆக்களுக்கு போறாங்க அதன் அவரு எங்களுக்கு தெரியாதா உங்களுக்கு தெரிஞ்சா செய்யுங்களேன் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க முன்னேற்றுங்களேன் யாராவது நலவு செய்யட்டுமே யாராவது மார்க்கத்துக்கு மக்களுக்கு கொடுக்கட்டுமே அந்த சிந்தனை குறோம் அவரா அவரை விட்ட ஆள் இல்லையா இவரை விட்ட ஆள் இல்லையா இந்த தன்மை இருக்குது ஒரு நாளும் எங்களை முன்னேற்ற மத்தவன் நல்லா இருக்கிறத பார்த்து パッピー。 கண்ணால வெளியிற வாரத்துக்கு பேர் தான் கண்ணூர் கல்பு பத்துரு அவன் நல்லா இருந்தா கல்பு பத்துரு அவனை பார்த்தீங்கன்னா நல்லா பேசுறதுல கெட்டதா பேசுறது இமாம் புஹாரி பெருமாலிம்சா சுஹான் அல்லாஹ் சோஷியல் மீடியா இல்லாத காலத்துலயே ஃபேமஸ் ஆனவர் எந்த அளவுக்குண்டா எழுதுறாங்க தாரிஹுல் பக்தாதுல எல்லாமா ஹதீபுல் பக்தாதி இமாம் புஹாரி வந்து அவங்களோட காலத்துல என்ன செஞ்சாங்க அவங்களோட சொந்த ஊர் உஸ்பகிஸ்தான் அங்கதான் அவனோட கபூர் இருக்கு புகாரால் உஸ்பகிஸ்தான் இப்பயும் கூட இந்த கபர சியார் செஞ்சவங்க அன்றைக்கு கிட்ட கூட அப்துல் காலி கசரத் போயிட்டு வந்தாங்க அதிகமான உலமாக்கல் நான் கேட்ட நேரம் சொன்னாங்க அந்த கபர் அடியில இருந்து கஸ்தூரி வாசம் வருது அவ்வளவு பெரிய சேவை செஞ்ச ஒரு மகான் ஆனா அவரை கூட நிம்மதியா அளவுடல உலக பொறாம என்ன செஞ்சாங்க இமாம் புகாரி அவங்களோட ஊர்ல இருந்து நைசாபூருக்கு போனாங்க நைசாபூர் தான் ஈரானுடைய ஒரு பகுதி அங்க இப்ப பெரிய ஆலிம் சார் இந்தியால இருந்து வெளிநாட்டுல இருந்து வாரா இருந்த நம்ம ஊருக்கு நாங்க எவ்வளவு கண்ணியப்படுத்துவோம் நாங்க எவ்வளவு கண்ணியப்படுத்துவோம் சாப்பாட்டுக்கு சண்டை பிடிப்போம் எங்கட வீட்டுல தங்குங்க சொல்லுவோம் அதற்கு கால் பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் தலை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் அதற்கு ஹிரிமத் செய்யறதுக்கு ஒரு ஆள் போட்டி போடுவோமா இல்லையா அத போல நைசாபூர் மக்கள் என்ன செஞ்சிட்டாங்களாம் இமாம் புகாரி வாரா இருந்து கேள்விப்பட்டதோடு முழு ஊரும் வெளியே வந்துட்டா என்னதுக்கு இமாம் புகாரிய வரவேற்கிறது இமாம் புகாரியே வரவேற்கிறதுக்கு எந்த அளவுக்கு நாலாயிரம் குதிரைகள் அந்த நாலாயிரம் குதிரைகளுக்கு மேல உள்ளமாக்கல் ஊருடைய தலைவாசல் இருந்து மூணு மைல் மூணு கிலோமீட்டருக்கு இமாம் புகாரிய வரவேற்க இப்ப வந்தத்தோட இமாம் புகார் வந்தா என்ன செய்வாங்க நைசாபூரே இமாம் புகாரியுடைய பக்கம் சாஞ்சிச்சு சாஞ்சத்தோட நைசாபூர்ல இருந்த உலமாக்கிற பாடத்துல யாரும் இல்ல நைசாபூர்ல இருந்து உலமாக்கிற பாடத்துல யாரும் இல்ல இப்ப அங்க இருந்த ஒரு ஆலிம் சாப் நான் அவருடைய பேரை சொல்லல அவருக்கும் கொஞ்சம் போறாங்க வந்து அது என்ன பெரிய புகாரி அது என்ன பெரிய புகாரி இதுக்கு இவர் யாருந்தா இமாம் புகாரி போதி கொடுத்தவர் அது என்ன பெரிய புகாரி அப்படியா அவரோட பக்கம் எல்லாரும் போறாங்களா சரி இப்ப இவர் ஒரு செட் அப் ஒன்று செஞ்சார் என்ன செட் அப் பொறாமையால பாருங்களே இவ்வளவு பெரிய அநியாயம் இதெல்லாம் பொறாமையால என்ன செஞ்சாருண்டா அந்த நேரம் இமாம் புகாரியுடைய காலத்துல பதினைந்து வருடங்களாக தலை தூக்கின ஒரு பிரச்சனை தான் நான் சொல்றது உலமாக்களுக்கு நல்லா விளங்கும் எனக்கு எவ்வளவு மெக்சிமம் விளங்கப்படுத்தியுமோ அவ்வளவு விளங்கப்படுத்தி நான் சொல்றேன் இமாம் உடைய காலத்துல தலை தூக்கி இருந்த ஒரு பிரச்சனை தான் அப்படின்னா குர்ஆன் படைக்கப்பட்டதா அல்லாஹ்வால் அருளப்பட்டதா என்ன விட அல்லாவால அருளப்பட்டது படைக்கப்பட்டதில் குருவான் படைக்கப்பட்டது ஆனா அந்த காலத்துல சிலர்கள் வழிகட்டவங்க வாதம் செஞ்சாங்க குருவான் படைக்கப்பட்டது இது இமாம் அஹமது ஹம்பல் இமாம் புகாரிய காலத்துல இருந்து பெரும் பிரச்சனை இப்ப இந்த பிரச்சனைக்குள்ள இமாம் புகாரிய மாட்ட வச்சாங்க எப்படி இந்த ஆலிம் சாப் என்ன செஞ்சாரு ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு சொன்னாரு இமாம் புகாரிட மஜிலிஸ்ல உட்கார்ந்து பாடம் நடக்க போகல நீ எழும்பி கேள்வி ஒன்று கேளு அல்பாபுல் குர்ஆனி மஹ்லூ அம்லா குர்வான் படைக்கப்பட்டது இல்ல சரி நாங்க ஓதுற வார்த்தைகள் குர்வான நாங்க மொழிகிற வார்த்தைகள் இந்த வார்த்தைகள் படைக்கப்பட்டதா இல்லையா இது பொதுமக்களுக்கு சில நேரம் விளங்காது குழம்பு பிரச்சனைக்குரிய கேள்வி இந்த கேள்வியை நீ கேளு அனுப்பிட்டதோட பெரும் கூட்டம் ஒன்று ரெண்டு பேர் எல்லாமே இந்த கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டேன் இமாம் புகாரமத்துலாய் வழங்கிட்டு என்னமோ ஒன்னு நடக்குது இதுக்கு விட சொன்னா ஒரு பிரச்சனை உண்டாகும் இப்ப ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் போகுது இமாம் புகாரமத்துலாய் யாலையும் அந்த கேள்விக்கு விட செல்லாமலே போறாங்க இருக்கக்கூடிய கூட்டத்துல சில கேள்வி கேள்வியை ஒருத்தன் கேட்கறான் இவரு பெரிய ஆலிம் சாப்புண்டா பதில் சொல்ல வேண்டியது தானே ஏன் அமைதியா இருக்கிறாரு இவருக்கு விட தெரியாதா இல்லையா இப்படி பிரச்சனை உண்டு உண்டானதோட இமாம் புகார் ரமத்துல்லாய் அலையும் வேற வழி இல்லாம கடைசியில சொல்லிட்டாங்க வார்த்த படைக்கிறது வார்த்தைகள் வந்து படைக்கப்பட்டதுங்களா அது அசலி இன மக்கள் தவறா வலங்கிட்டு ஆஹ் இவர் குர்வான் படைக்கப்பட்டது கூட்டமும் விட்டு சாதிச்சுட்டாரு சாதிச்சுட்டாரு புகாரியை விட்டு பெரிய பிரச்சனை எவ்வளவு இமாம் புகாரமத்துலாய் விளங்கப்படுத்தினாங்க விளங்கப்படுத்தியும் விலங்கல்ல பின்னால வந்த விலமாக்கல் இவருள் கையும் அ தகவி இது போன்ற எல்லாரும் இமாம் புகாரி உடைய வழியைத்தான் சரி கண்டாங்க இமாம் புகாரமத்துலாய் எல்லாம் எவ்வளவு சொல்லியும் விலங்கல் கடைசில இமாம் புகாரிக்கு கூட இருந்து உதவியாக இருந்தது இமாம் முஸ்லிம் மட்டும் என்னாம் முஸ்லிம் யார் இமாம் புகாரி உடைய மாணவர் நா முகாரியுடைய மாணவர் தான் இமாம் முஸ்லிம் அவங்களுக்கு மட்டும் தான் உஸ்தாதுக்கு உதவியா இருந்தாங்க கடைசியில இமாம் புகாரி நைசாபூர்ல இருந்து வெளியாக வேண்டிய நிலைமை உண்டாயிடுச்சு வெளியாகி போய்த்து முதலாவது செஞ்சாங்க ஒரு வேலை சொல்லி ஒரு கிதாப் ஒன்று என்ன சொல்ல வாரேண்டா அந்த அளவுக்கு இமாம் முகாரிய கூட ஊர்ல இருந்து வெளியே தச்சு போறாங்க சல்லா அலி செல்லம் யூதர்கள் என்ன செஞ்சாங்க ஏன் சல்லா அலி செல்லம் குசூனிய செஞ்சான் பொறாம எந்த அளவுக்கு பொறாம நபி அலை உயிருக்குயிரான மனைவி அந்த மனைவியை பார்த்து என்ன சொன்னா ஐஷா அம்மா எவ்வளவு பக்குவம் முஸ்னத் அகமது ரிவாயத் வருது உமர் ரதி அல்லாஹு அன்பு அவங்களோட ஊட்டுக்குள்ள அடக்கம் செய்யப்பட்டதுக்கு பின்னால அவங்க ஃபேஸ் கவர் பண்ணாம கபர் போனதே இல்லையா உயிரோட உள்ள மனுஷனுக்கு அல்ல கபர்ல இருக்கிற மனுஷன் அவ்வளவு பக்குவம் அதான் நான் சொல்றேன் ஆயிஷாண்டு பேர் வைங்க பிள்ளைகளுக்கு என்ற வரலாறுல ஆண்கள்ல உமர் ரதி அல்லாஹு அன்பு போல ஒரு சாதனையாளர் நான் காணல பெண்கள்ல அம்மா ஆயிஷாவை போல பெரும் அறிவாளியே பேணுதல் உள்ள பெண்ண நான் காண இருக்கிறாங்க மகதீஜா மரிய மலைசா எல்லாம் இருக்கிறாங்க ஆயிஷா நாயகுடைய போங்கு இருக்குது ஒரு தைரியசாலியான இந்த முழு உம்மத்துக்கும் மார்க்க சட்டத்தை ஒப்புவிச்ச ஒரு பெண் அறிவாளி எந்த அளவுக்கு ஹலீஃபாக்கள் கூட ஆயிஷா அம்மா கிட்ட தான் சந்தேகம் கேட்டு வருவா அவ்வளவு பெரிய அறிவா அந்த பொம்பளையை பார்த்து விவச்சாரிண்டா எப்படி இருக்கு சலவா அலிசல மிம்பர்ல இருந்து அழுகுறாங்க மைய அது புகாரில ஆக பெரிய ஹதீஸ் புகாரில ஜுசு சானில கிதாபுல் மகாசில

அந்த பொறாமக்காரனுடைய நிலைமை அவன் நரகவாதி அமௌத்தாயின் அப்துல்லா இபுனு உபய் இபுனு சலூர் ஆகையால பொறாமப்படப்படாது இந்த சூறாவுடைய சுருக்கம் என்னன்னு சொன்னா எங்கட வாழ்க்கையில எங்களுக்கு நாங்க பாதுகாப்பு தேடணும் குறிப்பாக இரவு இரண்டாவது என்னது முதலாவது இரவு இரண்டாவது சூனியக்காரிகள் மூணாவது வந்து பொறாம இது இருந்து எங்களுக்கு வரப்படாது நாங்களும் யார பார்த்தும் பொறாமப்படவும் கூடாது யாருக்கும் அநியாயம் செய்யப்படாது நாங்க நல்ல வாழ்ந்து பாருங்க அல்லா உங்களை வாழும் யாரு பொறாமப்பட்டாலும் யார் என்ன செஞ்சாலும் அல்லாட உதவி உங்களுக்கு இருக்கும் நீங்க சந்தோஷமா வாழ்வீங்க ஆரம்பத்துல சில பிரச்சனைகள் வரலாம்

உலகத்தில் எல்லாத்தையும் சகிச்சு இந்த உம்மத்த சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டின தலைவர் அவர் படிச்சு தந்ததுதான் இன்றைக்கும் நாங்க படிச்சு கொடுக்கிறோம் இந்த மஜிலிசுகள் கூட அவ்வளவு நன்மையும் சல்லல்லா உலைவ செல்லமுடைய கபருக்கு எந்த சந்தேகமும் இல்ல ஆகையால வாலிபர்களே இது லேசான விஷயம் இல்ல தசீர் கிளாஸ்ங்கிற ஒரு